நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நீலகிரி பார்லிமெண்ட்டுடைய தொகுதியில அந்த ராசான ஒரு ஆளு இந்துக்களை எவ்வளவு கேவலமா பேசினா.
DMK MP A Raja இந்துக்களை ஆபாசமாக சித்தரித்து பேசியதாக Hindu Munnani மாநில தலைவர் kadeswara subramaniam மிகவும் கடுமையாக சாடியுள்ளார்.
தன்னுடைய ஓட்டுகள் தனக்கு பணம் வேணும். ஏன்னா இந்த முஸ்லிம்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து பெரிய நிதி வருகின்ற, சர்வதேச லெவல்ல நிதி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிதிக்கெல்லாம் ஆசைப்பட்டு சில பேர் அவங்களுக்கு ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க. ஒண்ணு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு அரசு செய்யக்கூடிய தமிழ் மாநிலத்தினுடைய அரசாங்கமானது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாகவும் முஸ்லிம் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாமளும் கூட அதை புரிஞ்சுக்காம தான் நம்ம இந்துக்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நீலகிரி பார்லிமெண்ட்டுடைய தொகுதியில அந்த ராசான ஒரு ஆளு இந்துக்களை எவ்வளவு கேவலமா பேசினா. ஹிந்துனா சோத்திரன், சோத்திரனா அப்படி சொன்னா அவனுக்கு ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க வச்சிருக்கோம். இந்த அவனுக்கு போட்ட ஓட்டெல்லாம் இந்த ஆதரவு, இந்த பயங்கரவாத செயலுக்கு நம்முடைய ஆதரவு மாறி ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. அந்த கூட்டணியில திருமாவளவன் ஒருத்தன் இருக்கான். கோயிலை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.